Hi friends, welcome to Omi and Bommi Kitchens. இன்றைக்கி நம்ம போட்டி சால்னா எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு போட்டி வந்துட்டு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கட் பண்ணுறதெல்லாம் பெரிய தலைவலி நமக்கு. ஸோ அதனால் அவங்களே நல்லா கட் பண்ணி கொடுக்க சொன்னால் இப்படி கட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம கொண்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நான் நல்லா தண்ணியில் வந்து மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன் பாருங்கள். நல்லா நம்ம க்ளீன் பண்ணணும். எவ்வளோக்கு எவ்வளோனா 5க்கு 6 தடவை நம்ம க்ளீன் பண்ணணும். அப்போ தான் அது சுத்தமாக வந்துட்டு ஆகும் உங்களுக்கு. இப்போ நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணும்போது அந்த பச்சை வாடை இருக்கும்ல, அந்த வாடையெல்லாம் போய் நல்லா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது சமைக்கும் பொழுது நல்லாயிருக்கும். அந்த மஞ்சத்தூள் போடாமல் செய்யும் பொழுது ஒரு சிலருக்கு வந்து அந்த வாசனை வந்து பிடிக்காது. ஸோ அதனால் கம்பல்சரி வந்து கறி வாஷ் பண்ணும்போது மஞ்சத்தூள் வந்து சேர்த்து வாஷ் பண்ணுங்கள். அப்போ அந்த வாசனை இல்லாமல் நல்லாயிருக்கும், இந்த பச்சை வாடை இல்லாமல் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ நான் எல்லா போட்டியும் வந்து நல்லா இப்படி அலசி எடுத்து வச்சுக்கிறேன் தனியாக ஒரு பவுலில். இப்போ குக்கர் எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். குக்கரில் செய்யும்போது உங்களுக்கு அந்த போட்டி வந்து டக்குன்னு வந்துட்டு வெந்து வந்துடும். உங்களுக்கு பாத்திரத்தில் சேர்த்து கொஞ்சம் லேட் ஆகும். குக்கர்னால் உங்களுக்கு 2-3 விசிலில் டக்குன்னு வந்துட்டு விசில் வெந்து வந்துடும். தேவைப்படுற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கிறோம். இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் நல்லா வந்துட்டு பொரிஞ்சு வரட்டும். இது கூடவே கொஞ்சம் வாசனைக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். 4 வெங்காயம், 4 தக்காளி ஆல்ரெடி நான் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம நல்லா பொரிஞ்சு வந்திருக்கக்கூடிய இதில் இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வர்றதுக்காக வேண்டி கொஞ்சம் போல் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி வர்ற அளவுக்கு வெயிட் பண்ணுவோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம்.
தக்காளி கொஞ்சம் வதங்கி வந்ததும் இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு குறைக்கவும் செஞ்சுக்கலாம், அதிகமும் படுத்திக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம அப்பைக்கு அப்பைக்கு அரைச்சி சேர்த்தோம்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸ்டோர் பண்ணி வைக்கிறது வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இது நல்லா வதங்கினதுக்கு பிறகு இப்போ நம்ம கொஞ்சம் போல் வந்துட்டு கறி மசாலா சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து கொஞ்சம் மட்டன் மசாலாவும் சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம செய்யும் பொழுது மல்லித்தூள் சேர்ப்போம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கிட்டாச்சு. இது கூட கொஞ்சம் போல் சாம்பார் பொடி வாசத்துக்காக வேண்டி சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த போட்டி சால்னாவுக்கு கூட வந்துட்டு நம்ம கொஞ்சம் காய்கறிகள் சேர்க்க போகிறோம். அதுக்காக கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் கட் பண்ணி நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். நம்ம நார்மலாக சமைக்கிறதை விட இந்த மாதிரி காய்கறிகள் போட்டு சமைக்கும் போது இன்னும் நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். உங்ககிட்ட இருந்துச்சுன்னா இதில் ஏதாச்சும் ஒன்று கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் இந்த மூணுத்தையுமே வந்துட்டு இந்த கிரேவி கூடவே சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மசாலா வந்துட்டு இந்த காய்கறிகள் கூட பிடிக்கிற மாதிரி நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்துட்டோம். இப்போ இது கூட கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். காய்கறிகளோட வாசத்தோட அந்த போட்டி சால்னாவுடைய வாசனை பார்த்தீங்கன்னா ஆஹா சூப்பராக இருக்குங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் வெறும் முருங்கைக்காய் மட்டும் சேர்த்து பண்ணீங்கன்னா கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அலசி எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா போட்டி, அது எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம்.
இது வந்து குடல் குழம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. மதுரையில் பார்த்தீங்கன்னா குடல் குழம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா போட்டி சால்னா அப்படி தான் சொல்லுவாங்க. ஊருக்கு ஊர் வந்துட்டு இந்த குழம்புகளுடைய வகைகள் வந்துட்டு வார்த்தைகள் மூலிமா வந்துட்டு மாறுபடுது. இப்போ நம்ம அலசி எடுத்து வச்சுருந்த எல்லா குடல்களையுமே இதில் சேர்த்தாச்சு. இது இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பதமாக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. வயிறு புண்ணுக்கெல்லாம் வந்துட்டு இந்த குடல் குழம்பு அடிக்கடிக்கு வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் இந்த மாதிரி காய்கறிகள் சேர்த்து வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைகளுமே வந்துட்டு டக்குன்னு எடுத்து சாப்பிட்டுக்குருவாங்க. தேவைப்படுற அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம இப்போ வந்துட்டு குக் பண்ண போகிறோம். நான் ஒரு 3 விசில் வர்ற அளவுக்கு இதை நான் மூடி வச்சுக்கிறேன். 3 விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். விசில் வரும்போதே பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக கம கமன்னு குடல் குழம்புடைய வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. எப்படா எடுத்து சாதத்தில் ஊற்றி சாப்பிட போகிறோம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த வாசனை மூக்க தொலைக்குதுன்னா பார்த்துக்கோங்களேன். இங்கே பாருங்க, சூப்பராக வந்துட்டு குடல் வந்து வெந்து சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த தேங்காய் விழுதை வந்துட்டு இதில் சேர்த்துக்கிற போகிறோம். இப்போ இது சேர்த்து ஒரு கொதி வந்ததுமே நம்ம வந்துட்டு சாதத்தில் வச்சு சாப்பிட வேண்டியது தான். இது கூட உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா அப்படியே விட்டுடுங்க. தேவையில்லை இன்னும் கொஞ்சம் லிக்விடாக வேணும்னா தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அந்த ஜாரில் இருக்கும் இல்லைங்களா, தேங்காய் விழுது அரைச்சிங்கல்ல, அதுலேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து அப்படியே நீங்கள் இதில் ஊற்றிக்கிற வேண்டியதான். இப்போ இது ஒரு கொதி வரட்டும், கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். தேவைப்படுற அளவுக்கு உப்புமே இதில் சேர்த்து நான் இப்போ கொதிக்க வைக்க போகிறேன். இது கூட ஃபைனலாக மட்டன் மசாலாவை தூவிட்டுருக்கேன். இது ஏன் அப்படின்னா லாஸ்ட்டாக நீங்கள் இந்த மட்டன் மசாலாவை தூவும்போது இன்னும் ரொம்ப வாசனை அதிகமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டும் வந்து கூடுதலாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால தான்.
போட்டி சால்னா சூப்பராக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை மல்லியை நல்லா தூவிட்டு அழகாக வந்துட்டு அப்படியே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். கம்ம கம்மன்னு மணக்கக்கூடிய இந்த போட்டி சால்னாவை இப்போ நம்ம சாதத்தில் ஊற்றி சாப்பிட போகிறோம். நீங்களும் மறக்காமல் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நார்மலாக நம்ம குடல் குழம்பு வைக்கிறத விட இந்த மாதிரி காய்கறிகள் சேர்த்து வைக்கும்போது இன்னுமே வாசனை வந்துட்டு சூப்பராக தூக்கலாக இருக்குங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் சாதம் போடுங்க, இன்னும் கொஞ்சம் சாதம் போடுங்கன்னு கேட்டு சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும்னா பார்த்துக்கோங்களேன். ஒன்ஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு நம்மளுடைய சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அத்துணை அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். இதே போல் கண்டினியூஸாக வந்துட்டு வாட்ச் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. இப்போ ஆப்ரேஷனுக்கு பிறகு என்னால் வேண்டி ரொம்ப ஒர்க் பண்ண முடியல. ஆனாலும் உங்களுக்கெலாம் வந்துட்டு வீடியோஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஆனால் ஃபுல் ரெஸ்ட்டில் தான் இருக்கேன். என்னை நலம் விசாரித்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிகவும் நன்றி சொல்லிக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் எனக்கு கால்ஸ் வந்துட்டபடி தான் இருக்குது. நேற்று கூட லைவ் போட்டிருந்தேன். நிறைய சகோதர சகோதரிகள் நிறைய என்னை பற்றி விசாரிச்சிங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஆனால் ஃபுல் ரெஸ்ட்டில் தான் இருக்கேன். ரொம்ப நான் ஸ்ட்ரெயின் பண்ணிக்கல, ரொம்ப ரெஸ்ட்டில் தான் இருக்கேன். ஆனாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ சின்ன சின்ன வேலைகளை நான் பார்த்துட்டே தான் இருக்கேன். உங்களுடைய அன்புக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். உங்களோட ப்ரேயர்ஸ்லாம் வந்துட்டு எனக்கு மிகப்பெரிய உதவி கொடுத்துச்சு. அதனால தான் நான் இவ்வளோ சீக்கிரமாக ரெக்வரி ஆகி வீட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாரும் என்னை பற்றி மறுபடியும் மறுபடியும் விசாரிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் அடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.